Welcome to AntoJoeacademy.
இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் சம். பின்வரும் விவரங்களிலிருந்து விடுபட்ட தகவலை காணவும். விடுபட்ட தகவலை காணவும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று இறுதி முதல் எண்பதாயிரம். அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் முப்பதாயிரம். அவ்வாண்டில் எடுப்புக்கள் பதினஞ்சாயிரம். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று தொடக்க முதல் கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இங்கே தொடக்க முதல் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் நாளோடு முடிவடையும் ஆண்டில் நஷ்டம் இருபத்தி அஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே நம்ம லாப நட்ட அறிக்கை தயாரிக்கணும்னா தை எப்போவுமே நம்ம லாப நட்ட அறிக்கை தயாரிக்கிறோன்னா எதுக்காக தயாரிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா லாபம் அல்லது நஷ்டத்தை கண்டுபிடி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நம்ம தயாரிக்கிறோம். ஆனால் இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நஷ்டம் அவனே கொடுத்துட்ருக்குறோம். அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா தொடக்க முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்போ இந்த சம்மில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த தேர்ட் சம்மில் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோன்னா விடுபட்ட தகவலை கண்டுபிடிக்க போகிறோம். என்ன விடுபட்டு போயிருக்குது பார்த்தீங்கன்னாக்கா தொடக்க முதல் விடுபட்டு போயிருக்குது. இந்த தொடக்க முதல் விடுபட்டு போயிருக்குது. இதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்கலன்னா அதுக்கும் நம்ம லாப நட்ட அறிக்கை தான் தயாரிக்கணும். லாப நட்ட அறிக்கை தயாரிக்கும் போது என்ன ஃபார்மேட்டில் போகிறோமோ அதே ஃபார்மேட்டு தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் இறுதி முதல். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இறுதி முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கனாக்கா எண்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. அந்த இறுதி முதல் கூட எடுப்பை நாம் கூட்டுறோம். எடுப்பு எவ்வளோ இருக்குது? பதினஞ்சாயிரம். எண்பதாயிரத்தையும் பதினஞ்சாயிரத்தையும் கூட்டினா தொண்ணூற்றி அஞ்சாயிரம் வரும். இதிலேருந்து எதை கழிக்கிறோன்னாக்கா கூடுதல் முதலை கழிக்கிறோம். இந்த தொண்ணூற்றி அஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரத்தை நம்ம கழிக்கிறோம். கழிச்சா மீதி அறுபத்தி அஞ்சாயிரம் வரும். இதுதான் வந்து சரி கட்டப்பட்ட இறுதி முதல். நம்ம யூஸ்வலாக எப்படி போடுவோம்னு கேட்டாக்கா அந்த இறுதி முதலேருந்து தொடக்க முதல் கழிச்சா நமக்கு லாபம் இல்லைன்னா நஷ்டம் வரும். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நஷ்டம் கொடுத்துட்டுருக்குறான், நமக்கு என்ன இல்லைன்னா தொடக்க முதல் இல்லை. ஸோ நம்ம இப்போ அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ சரி கட்டப்பட்ட இறுதி முதல் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சாயிரம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். தொடக்க முதல் இங்கே இல்லை. ஸோ அந்த இடத்துல பிளாக்காக விட்டுடுங்க. நஷ்டம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபத்தஞ்சாயிரம் இருக்குது. இந்த இருபத்தஞ்சாயிரத்தையும் சரி கட்டப்பட்ட முதல் அறுபத்தஞ்சாயிரம் இருக்குது இல்லையா, இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினோம்னாக்கா என்ன வந்துடும்னு பார்த்தீங்கன்னாக்கா தொடக்க முதல் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த சரி கட்டப்பட்ட இறுதி முதலையும் நஷ்டத்தையும் கூட்டி போட்டால் அது வந்து என்ன முதல்னா தொடக்க முதல். அறுபத்தஞ்சாயிரத்தையும் இருபத்தஞ்சாயிரத்தையும் ஆட் பண்ணுங்க, தொண்ணூறாயிரம் வந்துடும்.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சம் தான். அடுத்த வீடியோவில் நான் அடுத்த சம் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.